இந்த குளிர் நிறைந்த பகுதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப குளிர் பனி பிரதேசங்கள், அங்கெல்லாம் மக்களால் சும்மாவே இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நல்லா சும்மா ஜாலியாக இருக்கலாம், சும்மா உட்காந்து கதை பேசிட்டு அப்படியே பொழுது போக்கலாம். ஆனால் வந்து இந்த குளிர் பனி பிரதேசங்கள் வாழ்கிற மக்கள் அவங்களால சும்மாவே இருக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப குளிர் நிறைந்த பகுதி, உடம்புல கதகதப்பு தேவை, உடம்புல வெப்பம் தேவை. அதனால் அவங்க உடல் உழைப்பில் ஈடுபட்டே ஆகணும், உடல் இயங்கி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்களால வந்து உயிர் வாழ முடியும். நம்மளை மாதிரி உட்காந்துட்டு பொழுதன்னைக்கும் படுத்து கிடந்து டிவி பார்த்துட்டு ஒரு ஏதோ பேசிட்டு ஒரு ஒரு மரத்தடியில் உட்காந்து பேசிட்டு அப்படியெல்லாம் வாழ்ந்துட முடியாது. ஒரு பயம் இல்லாமல், இயற்கையை பற்றின பயமே கிடையாது. நமக்கெல்லாம் வந்து இயற்கை நம்ம வந்து அச்சுறுத்தலை. இந்த இயற்கை இருக்குல்ல, நம்மளை வந்து பயமுறுத்தலை. ஆனால் வந்து அவங்களுடைய இயற்கை பார்த்திங்கன்னா, இயற்கையோட இந்த ஐரோப்பாக்காரங்க இருக்காங்களே, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பனி பிரதேசங்கள், ஒரு காஷ்மீராக இருக்கலாம், அல்லது வந்து பனி பிரதேசங்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள குளிர்லாம் அவங்கள வந்து அச்சுறுத்தும். அந்த பனி பிரதேசங்கள் என்பதால் அந்த கடும் குளிர் என்பது அவர்களை அச்சுறுத்தும். நீ ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா உன்னை சாகடிச்சிருவேன் அப்படின்னு அச்சுறுத்தும். இப்போ நம்மலாம் வெயில் காலங்களில் நைட்டு வந்து மொட்டை மாடியில் படுப்போம், திறந்த வெளியில் படுத்து தூங்குவோம். ஆனால் வந்து ஒரு ஐரோப்பியர்கள் வந்து என்றைக்குமே அந்த திறந்த வெளியில் படுத்தாலே மரண செத்தே போயிடுவாங்க. திறந்த வெளியில் மாட்டிக்கிட்டாங்கனாலே போதும், இரவு நேரத்துலேயும் சரி பகல்லேயும் சரி, ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ரத்தம் உறைஞ்சி போயிடும். அங்கே இருக்கிற குளிர், கடும் குளிர் என்பது அவர்கள் ரத்தத்தை உறைய வைத்து சாகடித்து விடும். அந்த அளவுக்கு இயற்கை அவர்களை எப்போதும் அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும். நாமெல்லாம் அப்படி கிடையாது. நைட்டு நல்லா எப்போ திறந்த வெளியில் உட்காந்துக்கிட்டு கதை பேசுகிறது, உட்காந்து கதை பேசுகிறது, மரத்தடியில் படுத்து கிடக்கிறது, இரவு நேரத்தில் திறந்த வெளியில் படுத்து தூங்குறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நம்ம இயற்கை வந்து நம்மளை வந்து தாளாட்டுகிற இயற்கை, எதுவுமே செய்யாது நம்மளை. ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க இயற்கை வந்து அவங்க வாழ்கிற இயற்கை சூழ்நிலை என்பது அவர்களை அச்சுறுத்தும், மிரட்டும். நீ மிரட்டும். என்னென்னா உடம்புல அவங்களுக்கு வெப்பம் தேவை, இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த வெப்பத்தை உருவாக்குறதுக்காக உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். உடல் உழைப்பில் ஈடுபட்டால் தான் அவங்களால வந்து அங்கே உயிர் வாழவே முடியும். இல்லைன்னா அந்த இயற்கையை அவர்களை சாகடித்து விடும். அந்த பனியும் கடும் குளிரும் அவர்களை சாகடித்திரும். அவர்கள் வாழ்வதற்காகவே தினமும் போராடணும். நம்மெல்லாம் சட்டை துணி இல்லாமல் கூட இங்கே படுத்து தூங்கிடலாம் நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் அவங்கெல்லாம் அந்த ஐரோப்பியர்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் அதுக்குன்னு ஒரு ஆடை அணியணும், அதுக்கு ஒரு உணவு சாப்பிட்ணும், அந்த வெப்பத்தை ஏற்படுத்துகிற உணவை சாப்பிடணும். அது மாதிரி கதகதப்பாக வீட்டில் தீ மூட்டிக்கிட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு அவங்க வந்து வாழ்வதற்காகவே இந்த ஒரு பிரத்யேகமான செயல்பாடுகளை செஞ்சே ஆகணும். சிறப்பு முயற்சி எடுத்தாகணும். வாழ்வதற்காக முயற்சி, சிறப்பான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டால் தான் அங்கே வாழவே முடியும், உயிர் வாழவே முடியும். இல்லைன்னா அங்கே இருக்கிற அந்த கடும் குளிர் பனி என்பது அவர்களை சாகடித்து விடும். அந்த அளவுக்கு தயவுதாட்சணை இல்லாத, கருணை இல்லாத இயற்கை அது. கருணையும் இரக்கமும் இல்லாத ஒரு இயற்கை சூழ்நிலையில் அவர்கள் வாழ்வதால் தான் அவர்கள் குணமும் அப்படி இருக்குது. இந்த ஐரோப்பியர்களுடைய குணம் ஏன் கொஞ்சம் பேர் இருந்தாலும் எப்படி இந்த உலகத்தை ஆதிக்கம் செலுத்தினார்கள்னா, அவங்க ஏன் அந்த அளவுக்கு தீவிரமானவர்களாக இருக்கிறார்கள்? ஒரு சர்வாதிகார தன்மை உடையவர்களாக, கருணை இல்லாதவர்களாக, இரக்கம் இல்லாதவர்களாக அவர்கள் ஏன் இருந்தார்கள், இருக்கிறார்கள்? இன்றைக்கி கூட அவங்க சண்டை போடுறாங்க பாருங்கள். உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டை போடுறாங்க. ஒரு பாலஸ்தீனியர்களும் யூதர்களும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு வந்து இந்த போர்வெறி ஏன் இருக்குதுன்னா, அவர்கள் வாழ்கிற இயற்கை சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை சூழ்நிலைக்கு அன்பு கிடையாது, இரக்கம் கிடையாது, கருணை கிடையாது, தயவுதாட்சினே கிடையாது. அங்கே அதனால தான் அங்கு வாழ்கிற மக்களுக்கும் அந்த குணம் இருக்குது. நம்மளுடைய இயற்கை பார்த்திங்கன்னா ரொம்ப நம்மளை தாளாட்டும். நம்மளாம் நிறைய சகிப்புத்தன்மை நமக்கு. ஏன்னா நம்மளுடைய இயற்கை நம்மளை வந்து எந்த விதத்துலையும் மிரட்டவே இல்லை, நல்லா பார்த்துக்குது. இங்கே ஒரு நீங்கள் நல்லா திறந்த வெளியில் படுத்து தூங்கலாம் நைட்டெல்லாம். வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் திறந்த வெளியில் நீங்கள் தூங்கலாம். வருடத்தில் பெரும்பாலான நாட்கள் அப்படி தூங்கினவங்க கடந்த காலங்களில் அப்படிலாம் இருந்தாங்க. திறந்த வெளியில் தான் தூங்குவாங்க. கடந்த காலங்களில் வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் திறந்த வெளியில் தான் தூங்குவாங்க. மழை பெஞ்சால் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கவங்களாம் இருந்தாங்க. ஆனால் அவங்களால அப்படிலாம் இருக்கவே முடியாது. இயற்கை அந்த ஐரோப்பாக்காரங்களால், ஐரோப்பா பனிப்பகுதிகளில் வாழ்கிறவர்கள்லாம் அந்த திறந்த வெளியில் தூங்கினால் செத்தே போயிடுவாங்க. அந்த பனியும் கடும் குளிரும் அவர்களை சாகடித்து விடும். அதனால தான் அங்கே வாழ்கிற மக்களுக்கும் அந்த குணம் இருக்குது. அந்த குணம் அவங்க யாருக்கு யார் மேலேயும் பரிதாபம்லாம் பட மாட்டாங்க. தயவுதாட்சிணை இல்லாமல் தனக்கு எதிரானவர்கள் யாருன்னா அந்த மாதிரி போர்க்குணம் உடையவர்கள். அதனால தான் அவங்க வந்து இந்த உலகத்தை ஆதிக்கம் செலுத்தினார்கள். அதுமாதிரி வட இந்தியர்கள் கடினமாக உழைப்பதற்கும் அதான் காரணம். ஏன்னா அவர்கள் வாழுகிற பகுதி, அவருடைய வாழ்கிற பகுதி ரொம்ப பனிப்பகுதி, கடும் குளிர் நிலவுகிற பகுதி. வட இந்தியாவில் தென் தமிழ்நாட்டை விட வட இந்தியாவில் கடும் குளிர் நிலவும். அதனால் அவங்களால சும்மாவே இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. இருந்தால் அவங்க உயிருக்கே ஆபத்து, வாழவே முடியாது. ஏதாவது உழைப்பில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். உடலுக்கு வெப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்களால உயிர் வாழ முடியும். அந்த இயற்கை அவர்களை விரட்டிக்கிட்டே இருக்கும். சும்மா இருக்காத, சும்மா இருந்தால் நான் உன்னை சாகடிச்சிருவேன், என்னிடம் நான் கடும் குளிரால் உன்னை சாகடித்து விடுவேன் அப்படின்னு அந்த வட மாநிலத்துக்காரங்க எங்கெல்லாம் பனி பிரதேசங்கள் அதிகமாக இருக்கோ, எங்கெல்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர், கடுமையான குளிர் நிலவுகிறதோ அங்கெல்லாம் அங்கே வாழ்கிற மக்கள் வந்து எப்போவும் அந்த இயற்கை சூழ்நிலையால் விரட்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள். உழைப்பதற்கு தூண்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சும்மா உடம்பு உழைக்கணும், அப்போ தான் உடம்புல வெப்பம் கிடைக்கும், அப்போ தான் உயிர் வாழ முடியும். அதனால தான் வட இந்தியர்கள் ஏன் கடினமான உழைப்பாளிகளாக இருக்காங்கன்னா அவங்க வாழ்கிற சூழ்நிலை அந்த மாதிரி கடும் குளிர். ஆனால் நம்ம தமிழ்நாடு என்னென்னா மென்மையானவர்களாக மனுஷங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த இந்த இயற்கை சூழ்நிலை இருக்குல்ல, தமிழ்நாட்டில் உள்ள இயற்கை சூழ்நிலை பார்த்திங்கன்னா ஒரு கர்நாடகாவை விட, ஒரு ஆந்திராவை விட, ஒரு கேரளாவை விட மென்மையான ஒரு இயற்கை சூழ்நிலை.
ஒரு மென்மையானது. இந்த கடும் குளிர் இங்கே கிடையாது. ஏதோ ஒரு மாதத்தில், வருஷத்தில் ஓரிரு மாதங்கள் தான் கடும் குளிர். மழை காலங்களில் கொஞ்சம் குளிர் இருக்கும். மற்றபடி பெரும்பாலான நாட்கள் வந்து ஒரு 80%, வருடத்தில் 80% நம்ம வந்து ஒரு ரொம்ப சுகமான ஒரு இயற்கை சூழ்நிலையை அனுபவிக்கிறோம். திறந்த வெளியில் படுத்து தூங்கலாம் இரவு நேரத்தில் கூட. சற்று நம்ம அதிகமான கடும் குளிரை தாங்குகிற ஆடைகள் நமக்கு தேவையில்லை. ஒரு வருடத்தில் 20% நாட்கள் மட்டும்தான் நமக்கு குளிர் அடிக்கும். அதுவும் மென்மையான குளிர் தான். மற்றபடி 80% நாட்கள் வந்து நமக்கு வந்து நம்ம ஆடைகள்லாம் ஒரு மென்மையான ஆடைகளை அணிந்தாலே போதுமானது. கடந்த காலங்களில் சட்டை துணி இல்லாமலே மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து குளிர். சட்டை துணி இல்லாமல் தான் அந்த விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா மேல் சட்டையெல்லாம் போட மாட்டாங்க. கடந்த காலங்களில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு இங்கே இருக்க முடியும். இங்கே உள்ள இயற்கை சூழ்நிலை மென்மையானது. அதனால தான் தமிழர்கள் மென்மையானவர்களாக இருக்கிறார்கள். அவங்க அந்த இயற்கை சூழ்நிலை எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த மக்களும் இருப்பாங்க. அவங்களோட இயல்புங்கிறது எப்படி தீர்மானிக்கப்படுகிறதுனா, அந்த இயற்கை சூழ்நிலை அவர்களை அச்சுறுத்துகிறதா, மிரட்டுகிறதா, விரட்டுகிறதா, துன்புறுத்துகிறதா, அப்போ அவங்களுக்கும் அதே குணம் இருக்கும். ஒரு அம்மா எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போ இந்த இயற்கை சூழ்நிலை இருக்குல்ல, இதுதான் நம்முடைய அம்மா. அந்த அம்மா வந்து இது இப்போ கடும் குளிர் இருக்குன்னா அந்த மக்களும் கடும் குளிரால் அச்சுறுத்தப்படுவார்கள், விரட்டப்படுவார்கள், மிரட்டப்படுவார்கள். இல்லைன்னா அந்த கடும் குளிரே அவர்களை சாகடித்து விடும். அது மாதிரி தான் நீ ஓடு ஓடு, வேலை பாரு, ஏன் சும்மாவே இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த கடும் குளிர் அவர்களை விரட்டும். நீ சும்மாவே இருந்தால் என்னுடைய குளிரே உன்னை சாகடித்து விடும். என்ன நீ குறைச்சி எடை போடாத, நான் உன்னை விட்டு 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 வைக்க மாட்டேன். நீ உழைச்சால்தான் நீ என்னிடத்தில் உயிர் வாழ முடியும். நீ உழைக்கணும், உன் உடம்புல வெப்பத்தை ஏற்படுத்திக்கொள், இல்லை என்றால் என்னிடத்தில் உன்னால் உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை அவர்களை விரட்டும். அந்த கடும் குளிரும் பனியும் அவர்களை விரட்டி கொண்டே இருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டே அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்போ மரண பயத்திலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எங்கன்னா அந்த கடும் குளிர் நிலவர பகுதியில் வாழ்கிற மக்கள் எப்போ மரண பயத்தோடே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த கடும் குளிருக்கு தயவுதாட்சினே கிடையாது, ஒரு கருணையே கிடையாது, இயற்கையே கிடையாது, ஒரு இரக்கமே கிடையாது. அதனால தான் அங்கே உள்ள மக்களுக்கும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அங்குள்ள மக்கள் அது மாதிரியே வாழ பழகிட்ட அந்த மக்களும் அதே மாதிரியான உணர்வோடே இருப்பாங்க. அவங்களுக்கு தயவுதாட்சணை பார்க்க மாட்டாங்க, இரக்கம் காட்ட மாட்டாங்க, தன்னுடைய சுயநலத்தில் தயவுதாட்சணையே பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எப்போதும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க உழைச்சிக்கிட்டே இருந்தால் தான் உடம்புல வெப்பம் கிடைக்கும், வெப்பம் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அதனால தான் அவங்களுக்கு கடின உழைப்பாளிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஏன் அவர்கள் அவ்வளோ முன்னேறியவர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க வாழ்கிற அந்த அந்த இயற்கை சூழ்நிலை தான் காரணம்.
நாம் ஏன் வந்து கொஞ்சம் மென்மையானவர்களாக, கடின உழைப்பாளிகளாக நாம் ஏன் இல்லை என்றால், நம்முடைய சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை நம்மளை தாலாட்டுகிற ஒரு இயற்கை சூழ்நிலை. நம்மளை ஒன்றுமே பண்ணாது. இரவு நேரத்தில் திறந்த வெளியில் படுத்து தூங்கலாம். ரொம்பவும் அரவணைத்து கொள்கிற ஒரு இயற்கை சூழ்நிலை, நம்மை அச்சுறுத்துவதில்லை. நாம் அதனால தான் மென்மையானவர்களாக இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சோம்பேறிகளாகவும் இருக்கிறோம். என்ன வேலை செய்கிறதுனே தெரியல, உட்காந்து கதை பேசுகிறவர்களாக இருக்கிறோம். பேசுவது எப்படி, பிரச்சனை இல்லாமல் எப்படி பேசுவது என்பது நம்மிடமிருந்து அந்த ஐரோப்பியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி சும்மா உட்காந்து பேசுறது, சும்மா இருக்கிறது எப்படி, அது அவங்களால முடியாது, நம்மளால் முடியும். சும்மா உட்காந்து எப்படி கதை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் முடியும். சும்மா நம்மளை இருக்க வைக்கிற, அனுமதிக்கிற ஒரு இயற்கை சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளை அச்சுறுத்தாத ஒரு இயற்கை சூழ்நிலையில் நாம் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளை துன்புறுத்தாத, அச்சுறுத்தாத, மிரட்டாத, மரண பயத்தை ஏற்படுத்தாத ஒரு இயற்கை சூழ்நிலை, ஒரு மித வெப்பம் நிறைந்த ஒரு இயற்கை சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நாம் மென்மையாக இருப்பதற்கு காரணம். அதை பயன்படுத்தி தான் இந்த ஐரோப்பியர்கள் வந்து நம்ம அடிமைப்படுத்தினாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து அடிமைப்படுத்தினாங்க. இவ்வளோ பேர்த்த, 30 கோடி பேர்த்த, அவங்க ஒரு 2 லட்சம் பேர் தான் வந்தாங்க. ஆங்கிலேயர்கள் 2 லட்சம் பேர் தான் வந்தாங்க. 2 லட்சம் பேர் வந்து நம்ம ஒரு 30 கோடி இருந்தோம். அவங்க 30 கோடி இந்தியர்கள் எல்லாம் வேற்றுமையால் ஒற்றுமை இல்லாமல் பிளவுபட்டு கண்டது. அதனால் ஈஸியாக அடிமைப்படுத்தினாங்க. அவங்க 2 லட்சம் பேர் இருந்து எப்படி அவங்களுடைய அந்த திறன் அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, அவங்க வாழ்ந்த அந்த பனி பிரதேசங்கள், அந்த ஐரோப்பாவில் நிலவுகிற அந்த பனி பிரதேசம், அந்த கடும் குளிர், அதுதான் அவர்களுக்கு அந்த ஒரு தீவிரத்தன்மையை கொடுக்கிறது, ஒரு சர்வாதிகார குணத்தை கொடுக்கிறது. அதை வச்சு ஈஸியாக மென்மையானவர்களான நம்மை அடிமைப்படுத்தி விட்டார். நாம் மென்மையாக இருக்கிற காரணம் நம்முடைய இயற்கை சூழ்நிலை தான். இது மென்மையானது, நம்மை அரவணைத்துக் கொள்கிற இரக்கம் நிறைந்தது, கருணை நிறைந்த இயற்கை சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நமக்கு கருணை, இரக்கம், மென்மைத்தன்மை, சகிப்புத்தன்மையெல்லாம் அதிகம். ஆனால் அது நமக்கு தெரியாமல், நம்முடைய சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியாமல், இந்த ஆங்கில மோகம், ஆங்கிலேயர்கள் மீது உள்ள மோகம், அவர்களை பார்த்து நாம் சூடு போட்டுக்கிறோம். அவர்கள் மாதிரியே நாமளும் வாழ பழகிக்கிறோம், வாழ பழகிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற சிறப்பு என்னன்னு தெரில நமக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மென்மையான குணம், இரக்க குணம், கருணை, இதெல்லாம் நம்மக்கிட்ட அதிகம், அவங்கள விட நமக்கு அதிகம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற சிறப்பு தெரியாமல் அவங்கள பார்த்து நாம் வந்து சூடு போட்டுட்ருக்கோம்.